இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சாஃப்டான பேக்கரி ஸ்டைல் உப்பட்டு, அதாவது paruppu poli எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த paruppu poli இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாது, நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுக்கு டீட்டெயில்டாக வீடியோவில் டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த போலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ போலி பண்ணுறதுக்கு நம்ம மேல் மாவு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதுக்காக நான் மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு தலை குவிச்சு எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக உப்பு போடக்கூடாது. இப்போ அது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி தாங்க ஊற்றி பிசையணும், சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா ஒரு சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க, ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. இப்போ இந்த மாவை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு கொண்டாந்துட்டேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இல்லை ரைஸ் பிராண்ட் ஆயில், நல்லெண்ணெய் வேண்டாங்க, இந்த எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக மாவு நம்ம திரட்ட வரும். அது ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலோ இல்லை நல்லா பிசைகிறோம் அழுத்தி பிடித்து பிசைஞ்சாலும் மாவு சாஃப்டான டெக்ஸ்சரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து பிசைஞ்சதுக்கப்புறம் சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அந்த மாதிரி இடிக்கிற கல் உங்கள்கிட்ட இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் பிசைஞ்சதுக்கப்புறமா மாவை ஊற வச்சிங்கன்னா நல்லா வந்து நமக்கு திரட்ட வரும். இப்போ இதில் மேல் மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிட்டு இதை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இல்லாட்டி மேலாக்கில் மாவு காஞ்சிரும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணா, வெளியிலேயே வச்சு ஊற விட்டுருங்க. இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அது செய்யறதுக்காக கடலைப்பருப்பு வேக வைக்க போகிறோம். அதுக்காக ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறாங்க. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்துட்டு வாங்க. இப்போ இந்த பருப்பை பொதுவாக குக்கரில் வேக வைப்பாங்க. அந்த மாதிரி வேக வைக்காம இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சு செஞ்சோம்னா நல்லா அந்த உதிரியாக உப்பட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். கூடவே இதில் கழுவின பருப்பையும் சேர்த்துக்கோங்க.
இந்த பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள நல்லா வெந்துடும். மலர்ந்து வேகணும்னு அவசியம் கிடையாது, வெந்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். பருப்பு நமக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க. பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா பூரணம் வந்து உப்பட்டு மாதிரி உதிரி வராது. இந்த மாதிரி பக்குவமாக வெந்தா போதும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிருங்க. இதை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக ஸ்ட்ரெயினரை வந்து வடிச்சிருங்க. அப்போதான் நம்ம அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் வடித்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேக வச்ச பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாவு மாதிரி வெந்திருக்கணும். வேகாமையும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சும் வேகக்கூடாது. இதுதான் பக்குவம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இந்த பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து விப்பர் மோடில் கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா உதிரியாக உங்களுக்கு புட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து புட்டு மாதிரி கடலைப்பருப்பை அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் உப்பட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பூரணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் சேர்த்துக்க போகிறேன். மண்டை வெல்லம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அச்சு வெல்லம் எது வேணால் எடுத்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா இதை உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த உடச்ச வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் இந்த உடச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு இதில் அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க, ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெல்லத்தை கரைச்சா போதும். இதை ரொம்ப வந்து பாகு காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது நல்லா கரையட்டுங்க. இப்போ அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உப்பட்டு பூரணம் செய்யறதுக்காக ஒரு சட்டியில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காயை அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் வதக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு அந்த பூரணம் சீக்கிரமாக வீணாகாது. இந்த உப்பட்டை நீங்கள் தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு கூட செஞ்சுக்கலாம். இது ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த சமயம் நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளை கரைசலை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா வெள்ளத்தில் கொஞ்சம் தூசு மண் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு வந்து வெளியில் வந்துடும். இப்போ இந்த வெள்ளத்தை போட்டதுக்கு அப்புறமா இந்த தேங்காயோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கலந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு பார்த்தீங்களா, அந்த உப்பட்டுக்கு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி புட்டு மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. அடுப்பு தீயை கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் உங்களுக்கு திக்காக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடுறப்போ நமக்கு வந்து அந்த உப்பட்டோட பூரணம் ப்ராப்பரான டெக்ஸ்சரில் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உதிரியாகவும் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு இதில் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் ஏலக்காய் பொடி சேர்க்கலை, இதோட நிறுத்திக்க போகிறேன். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா போளி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். அதை எடுத்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது, நல்லா வந்து உருட்டவும் வரும். இதுதாங்க ப்ராப்பரான டெக்ஸ்சர். இந்த மாதிரி தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நமக்கு திரட்டுற அளவுக்கு இந்த மாதிரி ஊறி இருக்கணும். அப்போ தான் அந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு அந்த மாவு வந்து கெட்டியாக இல்லாமல் பூ மாதிரி இருக்கும். இப்போ நான் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன சைஸில் தாங்க obbattu செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவை எடுத்து உருட்டிக்கோங்க. இப்போ போளி செய்கிறதுக்கு வாழை இலை வச்சுருந்தீங்கன்னா வாழை இலையில நெய்யோ எண்ணெயோ தடவி பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டர் ஷீட் எடுத்துருக்குறேங்க. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்த மாவு உருண்டையை லைட்டாக வந்து தட்டிட்டு அதுக்கேற்ற அளவுக்கு பூரணம் வச்சுக்கோங்க. பூரணம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க, ஓப்பன் இல்லாமல். இப்போ இதை வந்து கொஞ்சம் திக்காக தாங்க நம்ம பேக்கரியிலலாம் தட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னாலும் இதை திரட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமாக திக்னஸில் இதை வந்து திரட்டிக்க போகிறேன். நீங்கள் கையாலே கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவி தட்டுனீங்கனாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வந்துடும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு போளி இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கல்லில் சுட்டு எடுத்தீங்கன்னா அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு நல்லா வரும். நல்ல கல் காஞ்சதுக்கு அப்புறமா அந்த போளி தட்டுன பேப்பரை கவுத்து விட்டீங்க அப்படின்னா பேப்பரை தனியாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி தான் நம்ம வந்து போலியை தட்டி இருக்கிறோம். தேவைப்பட்டால் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் எண்ணெய்லாம் விடலை. கடைசியாக எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் உடனே சாப்பிட போகிறீங்கன்னா அதிகமாக நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாங்க. போளி எடுத்து சூடோட சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும், ஆறினதுக்கு அப்புறமும் சாஃப்டாலும் நல்ல சாஃப்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான கடைகளில் கிடைக்கக்கூடிய போளி நம்ம வீட்டிலேயே ஈஸியான மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி அளவுகளோட இந்த போலியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.